கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே நம்மாழ்வார் திருவாய்மொழி நற்குணங்களைக் கற்க விரும்புபவர்கள் ராமனைத் தவிர வேறு யாரிடம் அவற்றைக் கண்டு கற்க முடியும் பிரம்மதேவன் படைத்த அயோத்தியில் புல் எறும்பு தொடங்கி சராசரம் அனைத்தும் முயற்சி ஏதும் அவசியம் இல்லாது நற்குணங்களை பெற்றிருந்தன அல்லவா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாருங் போன அத்தியாயத்தில் ராமர் மன்னர் தசரதர்கிட்ட தான் கிளம்புறதா சொல்லி அவரோட ஆசீர்வாதத்தை வேண்டினதோட நிறுத்தினோம் சரியா சபாஷ் இப்போ நம்ம கதையை தொடரலாமா தசரதர் ராமா நான் இந்த கை கேக்கு கொடுத்த பாழா போன வரத்தால இப்படி கட்டுண்டு போயிட்டேன் ஆனா ராமா நீ ஒன்று செய்யலாமே என்னை உடனே கைது பண்ணி சிறையில் போட்டுட்டு இந்த ராஜ்யத்தை நீ ஆளலாமே அது மட்டும் நீ செஞ்சியானா உண்மையிலேயே நான் சந்தோஷந்தான் படுவேன் அப்படின்னாரு இல்லை மன்னா நான் காட்டுக்கு போயிட்டு கண்டிப்பா பதினாலு வருஷத்துல திரும்பி உங்களோட பாதங்களுக்கு வந்து சேர்ந்துருவேன் உங்க வாக்கு பொய்யாகிற மாதிரி என்னால நடந்துக்க முடியாது தசரதர் பெருமூச்சு விட்டாரு தெரியும் ராமா தெரியும் சந்தனான நீ வேற விதமா எப்படி நடப்ப போய் காட்டில் எந்த கஷ்டமோ துன்பமோ அண்டாம நீ சுகமா வாழ்ந்துட்டு திரும்பி வரணும்னு ஆசிர்வதிக்கிற ஆனா இந்த கிழவனோட சந்தோஷத்துக்காக ஒன்று மட்டுமாவது செய்வியா நீ இன்னிக்கே கிளம்ப வேண்டாம் என் கூட இன்னைக்கு ஒரு ராத்திரி தங்கிட்டு நாளைக்கு கிளம்ப இந்த ஒரு ராத்திரியாவது உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்குமே அப்படின்னாரு கேட்க பாவமாக இருந்தாலும் ராமர் ஒத்துக்கலை தான் உடனே கிளம்புறதுல உறுதியா இருந்தார் ராமர் மனசு இனி மாறாதுன்னு தெரிஞ்சதும் அங்க கூடியிருந்த எல்லாரும் பெரிய குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சாங்க இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்க நின்னுட்டு இருந்த சுமந்திரருக்கு திடீர்னு கட்டுக்கடங்காத கோபமும் ஆவேசமும் வந்துருச்சு அவர் மன்னருக்கு நெருங்கின மந்திரினாலும் அரச குலத்தவர்களுக்கு அடிப்பணிஞ்சு தேரோற்றவர் தானே அதனால எங்க எதை பேசலாம்னு சில வரைமுறைகள் இருக்குமில்ல ஆனா அதை பற்றிலாம் அவர் கவலையே படல அவர் முகத்துல கோபம் பொங்கிச்சு கைகளை ஒன்னோட ஒன்னு தேய்ச்சிக்கிட்டாரு அவரோட கண்ணு செவந்துடுச்சு உடம்பும் குரலும் கோவத்துல நடுங்க அவர் கைகேயை பார்த்து இப்படி பேச ஆரம்பிச்சாரு ஏ தேவி கைகேயி உலகாலும் மன்னரான தசரதர் இப்படிப்பட்ட கேவலமான ஒரு காரியத்தை செய்ய வைக்க ஒன்ன தவிர வேற யாராலும் முடியாது எப்பேற்பட்டவர் நம் மன்னர் பராக்கிரமத்தில் இந்திரனுக்கு நிகரானவர் உறுதியில் மலை போன்றவர் எதுக்கும் சலனப்படாம இருக்கிறதுல கடல் போன்றவர் அப்பேற்பட்ட அவருக்கு நீ பண்ணியிருக்கிற இந்த கொடுமையினால அவர் அநேகமாக கொன்னுட்ட அதோட குலத்தையே நாசம் பண்ணிட்டேன் லட்சம் பிள்ளைகளை பெத்தாலும் தசரதர் மாதிரியான ஒரு கணவனுக்கு ஈடாக மாட்டாங்க ஒரு நாட்டோட ராஜா காலமானதும் மூத்த மகன் ஆட்சிக்கு வரதுதான் நடைமுறை தர்மம் மூத்த மகனும் தர்மவானுமான ராமன் இந்த இக்ஷ்வாக்கு பரம்பரைக்கு ராஜாவா வர்றத இப்படி ஒரு வரம் வாங்கி நீ கெடுத்துட்டியே உனக்கு உன் புள்ள பரதம் தானே நாட்டாளனும் ஆண்டுகிட்டோம் அவன் யார ஆளுவான் நாங்க எல்லாரும் ராமன் பின்னாடியே போயிடுவோம் தர்மத்தை பரிபாலிக்கிற பிராமணர்கள் யாரும் இனிமே அயோத்தியில இருக்க மாட்டாங்க உன்னோட சொந்தக்காரங்க உட்பட எல்லாருமே போயாச்சுன்னா ஆட்சி பீடத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற கைகேயி இப்பேற்பட்ட அநியாயம் இங்க நடக்குது ஏன் இந்த இன்னும் ரெண்டா புழக்கலன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு ராமனை காட்டுக்கு அனுப்புற கேவலமான காரியத்தை நீ செஞ்ச பின்னாடியும் இங்க இருக்கிற பெரும் பிராமணர்கள் ஏன் உனக்கு கடுமையா சாபம் கொடுத்து நீ எரிஞ்சு போகக்கூடாதுன்னு எனக்கு தோணுது இப்படியெல்லாம் பேசின சுமந்திரர் அதோட நிறுத்தல அவர் தொடர்ந்து கைகேயோட தாய் வீட்டு ரகசியங்களெல்லாம் எடுத்து வெளிய விடுறாரு தேரோட்டிகள் எல்லாம் மன்னர் போகிற எல்லா இடங்களுக்கும் போவாங்க இல்லையா அதனால அவங்களுக்கு எல்லா அரண்மனை ரகசியங்களும் ஊர்வம்புகளும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் கைகேயி எனக்கு தோணுது உனக்கு அப்படியே உன் அம்மாவோட குணந்தான் வந்து சேர்ந்துருக்குன்னு வேப்ப மரத்துலேருந்து தேனா ஊரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கே உங்கள் அம்மா எப்பேற்பட்ட ஒரு பிடிவாதக்காரியாக இருந்தான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் உன்னோட அப்பாவுக்கு ஒரு முனிவர் ஒரு வரம் கொடுத்துருந்தார் அதுபடி உங்க அப்பாவுக்கு பறவைகள் மிருகங்கள் மற்ற ஜீவராசிகள் பேசுகிற மொழியெல்லாம் புரியும் ஒரு நாளைக்கு அவர் படுக்கையில் படுத்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு எறும்பு பேசிக்கிட்டு போகிறத கேட்டிருக்காரு அதை கேட்டதும் அவருக்கு அடக்க முடியாமல் சிரிப்பு வந்துடுச்சு இறைஞ்சு சிரிச்சுட்டார் அப்போ பக்கத்தில் படுத்திருந்த உன்னோட அம்மா ஏன் எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கா அதுக்கு உன் அப்பா தேவி நான் அதை உனக்கு சொல்ல முடியாது ஏன்னா சொன்னால் உடனே எனக்கு மரணம் நேர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனால் பிடிவாதக்காரியான உன் அம்மா விடவே இல்லையா நீங்க வேணும்னே என்ன பார்த்து கேலி பண்ணி சிரிச்சிங்க ஏன்னு கேட்டால் அத சொன்னா செத்து போயிடுவேன்னு போக்கு சொல்றீங்க நீங்க செத்தாலும் பரவாயில்ல ஆனா ஏன் சிரிச்சிங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு பயங்கரமா பிடிவாதம் பிடிச்சிருக்கா இப்படி தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கிட்ட உன் அப்பா உடனே தனக்கு அந்த வரம் கொடுத்த முனிவரை போய் பார்த்து என்ன செய்யணும்னு ஆலோசனை கேட்டார் அதுக்கு அந்த முனிவர் உன் பொண்டாட்டி என்ன வேணா பண்ணட்டும் அந்த ரகசியத்தை மட்டும் நீ சொல்லிடாதேன்னு புத்திமதி சொன்னார் உன் அப்பாவும் திரும்பி வந்து அதையெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி உன் இருந்து தள்ளியே இருந்துட்டார் அப்புறம் அவர் குபேரன் மாதிரி செல்வத்தோட மீதி வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்தார் நீயும் அதான் உன் தாய் வழியிலேயே வந்திருக்க கெட்ட விஷயங்களை பிடிவாத பிடிவாதக்காரியாக இருக்க பொண்ணுங்க அவங்க அம்மாவை கொண்டும் பிள்ளைங்க அவங்க தகப்பனை கொண்டும் இருப்பாங்கன்னு சொல்றது சரிதான் போல இருக்கு இதை பாரு கைகேயி நீ உன் தாய் மாதிரி இருக்காது உன் புருஷன் சொல் பேச்சை கேட்டு நட அது மூலமா இந்த நாட்டு மக்களுக்கு நீ ஆதரவா இருப்ப ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ண நீ சம்மதம்தா இல்லனா உனக்கு வரப்போற கெட்ட பேரு கொஞ்சம் நஞ்ச இல்ல ஆமா அப்படின்னாரு சுமந்திரர் சுமந்திரரோட சாட்டையடி மாதிரி இந்த வார்த்தைகள் கிட்ட ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா பசங்களா அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் இங்க இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ரெண்டு விஷயங்கள் சொல்ல போறேன் அதுல முதல்ல சுமந்திரர் பேசின பேச்ச பத்தி நான் முன்னாடியே சொன்னபடி அவர் ஒரு தேரோட்டியாகவும் ராஜ குடும்பத்தவங்களுக்கு மரியாதை காமிச்சு அவங்க கட்டளப்படி நடக்க வேண்டிய சேவகராகவும் இருந்தாலும் அவருக்கு என்ன ஒரு துணிச்சல் பாத்தீங்களா குழந்தைங்களா அத தார்மீக கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க நாளைக்கே எப்படியும் பரதன் ராஜாவாயிடுவான் அப்போ அவன் அம்மாவும் பொல்லாதவளுமான கைகேயி வெச்சதுதான் வச்சது தான் சட்டம்னு ஆயிடும் அவளோட கோபத்தை சம்பாதிச்சுக்கிட்டா என்ன வேணும்னாலும் ஆகலாம் தலையே கூட போலாம் ஆனா அதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு சுமந்திரர் பயந்தாரா இல்லவே இல்ல எது தப்பு எது அநியாயம் அதர்மம்னு அவருக்கு தோணுச்சோ கொஞ்சமும் பயப்படாம அவர் அத பத்தி துணிச்சலா பேசினார் நம்முடைய மகான்கள் சொல்வாங்க அதர்மத்தை சுட்டி காட்டி அதை கண்டிக்கிறதும் தர்மம்தான் அப்படின்னு தான் நல்லவரான சுமந்திரர் துணிஞ்சு செஞ்சார் அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன் குழந்தைங்களா நான் முன்னாடியே உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்த விளக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆனா விட்டு போச்சு இப்போ சுமந்திரரும் கூட மூத்த பிள்ளை ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் நியமம் அத நீ வரம் வாங்கிட்டு கெடுத்த அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அது ஞாபகம் வந்தது உங்களுக்கு நினைவு இருக்கோ கோனி மந்திர கூட கைகேய்கிட்ட பேசி அவ மனசை கலைக்கும் போது மூத்த பிள்ளை ராஜா ஆகிறது தான் வழக்கம் அதை தடுக்கத்தான் நீ வரம் வாங்கிடணும்னு சொல்லி தந்தா ஞாபகம் இருக்கா இருக்கா சவ்வாஷ் இப்படி அதுதான் தர்மம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் இருக்கு இருந்தும் ராஜா தசரதர் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யற காரியத்தை ஏன் அத்தனை அவசர அவசரமா ஏற்பாடு பண்ணனும் அதுவும் பரதன் ஊர்ல இல்லாத போது அதோட அவன் ஊர்ல இல்லாதது நல்லதா போச்சுன்னு வேற ஏன் தன் வாயாலேயே சொன்னாரு அவர் ஏன் இளைய பிள்ளையான பரதனுக்கோ இல்ல அவனோட அம்மாவான கைகேயிக்கோ பயப்படணும் அவர் தப்பா எதுவும் செய்யலையே ஆனா குழந்தைங்களா இங்க யாரும் வெளிப்படையா சொல்லாத ஒரு ராஜ ரகசியம் இருக்கு அதை பத்தி வால்மீகி முனிவரும் இதெல்லாம் நடக்கும்போது சொல்லவே இல்ல ஆனா பின்னாடி வேறொரு அத்தியாயத்துல ராமன் காட்டுக்கு போன அப்புறமா அங்க ஒரு சந்தர்ப்பத்துல அத பத்தி ராமனோட வாய் வார்த்தையாவே இத சொல்றாரு அப்படின்னா அந்த ராஜ ரகசியம் ராமனுக்கும் தெரியும்னுதான் ஆகுது அவன் எந்த எதிர்ப்புணர்வும் இல்லாம காட்டுக்கு போனது அந்த ஒரு காரணத்தினாலையும் தான்னு சொல்லலாம் காரணம் அதுலயும் தசரதர் கொடுத்த ஒரு வாக்கு இருக்கு அது என்ன ரகசியம்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா இப்பவே சொல்லட்டுமா அப்புறமா சொல்லட்டுமா இப்பவே சொல்லிடலாமா சரி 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 நான் இப்பவே உங்களுக்கு சொல்லிடுறேன் ராஜா தசரதர் கோசலை சுமத்ரைன்னு ரெண்டு மனைவிகள கல்யாணம் கட்டிக்கிட்டு நீண்ட நாள் வாழ்ந்தப்புறமும் அவங்களுக்கு குழந்த பாகியம் கிடைக்கல அவருக்கும் வயசு கூடிக்கிட்டே போச்சு அந்த சமயத்துல தான் அவருக்கு எப்படியோ கேகேய நாட்டுக்கு போக வேண்டிய ஏதோ சந்தர்ப்பம் வந்திருக்கு அங்க அவர் கைகேய பாக்குறாரு கைகேயி ரொம்ப அழகா இருந்தா அவளை பார்த்ததும் தசரத மகாராஜாவுக்கு அவளையும் கல்யாணம் கட்டிக்கணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு அவர் கேகேய ராஜா கிட்ட தன் விருப்பத்தை சொல்றாரு கேகேய மகாராஜாவுக்கு ஒரே யோசனையா போயிடுச்சு தசரதருக்கோ வயசாகி போச்சு தன்னோட மகளோ இளமையாவும் அழகாவும் இருக்கா அதை சொல்லி காட்டி முடியாதுன்னு சொன்னா ஒரு சக்கரவர்த்தியான தசரதரோட கோபத்தையும் பகையையும் சம்பாதிச்சுக்கிற மாதிரி ஆகி போயிடும் அதே சமயம் தன்னோட மகள் தசரதர் மாதிரியான ஒரு பேரரசரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது ரொம்பவே கெளரவந்தான் அங்க போனா தன்னோட பொண்ணு இன்னும் இன்னும் செல்வ செழிப்புல ஆடம்பரமா வாழ முடியும் ஆனா அதுக்குன்னு மூணாவது பொண்டாட்டியாவா போறது ஒருவேளை வருங்காலத்துல கைகேய்க்கு மட்டும் ஒரு புள்ள பிறந்தா அவன் தான் ராஜாவாவான் அப்ப கவலையே இல்ல ஆனா தசரதரோட மூத்த மனைவியோ ரெண்டாவது மனைவியோ கர்ப்பம் தரிச்சு அவங்களோட புள்ள முதல்ல பொறந்துட்டானா அப்போ அந்த புள்ள தானே ராஜாவாவா அந்த பாகியம் கிடைக்காதே இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்த கே மன்னர் என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் அவருக்கு அந்த எண்ணம் வந்தது அவர் தசரதர்கிட்ட மன்னாதி மன்னா ஒரு நிபந்தனைக்கு நீங்க சம்மதிச்சா என் மகள் கைகேயை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் அது என்னன்னா கைகேயிக்கு பிறக்கிற புள்ளைய தான் நீங்க உங்களுக்கு அடுத்தபடி ராஜாவாக்கணும் அப்படின்னாரு தசரதரும் யோசிச்சிருப்பாரா இருக்கும் மற்ற ரெண்டு பொண்டாட்டிங்களை கல்யாணம் கட்டி பல வருஷங்கள் ஆயிடுச்சு இனிமே அவங்களுக்கு குழந்தை பிறக்குமாங்கிறது சந்தேகம்தான் அதனால வயசுல இளையவளான இந்த கைகேயி மூலமா நமக்கு ஒரு புள்ள பிறந்தான்னா அவன ராஜாவாக்குறதுல ஒரு பிரச்சனையும் இருக்காதே இப்படி நினைச்சு சரி கைகேயிக்கும் எனக்கும் பிறக்கிற பிள்ளையே ராஜாவாகட்டும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு இந்த விஷயம் ராமருக்கும் எப்படியோ தெரிஞ்சிருக்கு பின்னாடி வர அத்தியாயத்துல ராமர் சித்திரக்கூட வனத்துல வசிக்கிறப்போ ராமர வந்து பார்க்குற பரதன் பரிவாரத்தோட வருவான் ராமர வற்புறுத்தி நாட்டுக்கு திரும்பி கூட்டி போய் ராமரையே ராஜாவாக்கணும்னு அவனோட ஆசை பரதனுக்கு தான் ராஜாவா பயங்கர குற்ற உணர்வு இருக்கு அத போக்குறதுக்காக ராமர் அந்த ராஜ ரகசியத்தை எடுத்து சொல்லி அவனை சமாதானப்படுத்துறாரு சரி குழந்தைங்களா ராமர் காட்டுக்கு கிளம்புற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க